Hi hello guys, welcome back to our channel. ஒரு டூ டேஸ் vlog பார்க்கலாம். இது என்ன செடினே எனக்கு தெரியலைங்க. அவரைக்காயா என்ன செடினே தெரில. ஆனால் மஞ்சள் கலரில் நல்ல ஒரு பூ பூத்துருந்தது. நைட்டு தான் போய் பார்த்தேன். சரி சும்மா போர் அடிக்குன்ட்டு பார்த்தேன், பூத்துருந்துச்சி. அப்படியே வீடியோ எடுத்தாச்சு. இது வந்து அப்படியே நெக்ஸ்ட் டே வந்துட்டு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை வந்துட்டு எல்லாமே சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த கிளிக் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். I think குயில் வந்துருந்துச்சி. ஆனால் அது சவுண்டு போடுன்ட்டு வீடியோ எடுத்திருந்தேன். பட் வந்து சவுண்டு போடலை. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வந்து இப்போ உளுந்தங்கூழ் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு உளுந்து நல்லா ஒரு கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பச்சரிசி வறுத்து எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றதுனால பம்கின் சீடு, அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீடு இதெல்லாமே வந்துட்டு லைட்டாக வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து முந்திரி பருப்பு, கடலை இந்த மாதிரி கூட ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ வறுத்து வச்ச அந்த உளுந்தை வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் கரைச்சி அதுக்கப்புறம் அடுப்பில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டு போட்டும் சாப்பிட்லாம், உப்பு போட்டும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காவையும் வறுத்து வச்சுக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இது போட்டதுக்கப்புறம் வந்து அந்த ஃபைனலாக வந்து நம்ம வறுத்து வச்சதை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும். ஆனால் எனக்கு வந்து நம்ம ஊற வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் பண்ணுவோம்ல, அந்த கூழ் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுதான் ஒரு நல்ல டேஸ்ட்டுமே அதில் இருக்கும். லைக் அதில் ஒரு சூப்பரான டேஸ்ட் இருக்கும். இதுவுமே நல்லாயிருக்கும். பட் இதை கம்பேர் பண்ணும்போது அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து மெதுவாக நம்ம வந்துட்டு ஹேர் எல்லாம் வாஷ் பண்ணியிருந்தேன். ஸோ அதை எல்லாமே தோட்டி நீங்கள் பாருங்கள், நான் அடிச்சுலாம் வந்து தலையை அடித்து தோட்டுவாங்களா அந்த மாதிரி இல்லாமல் லைட்டாக அப்படியே இது பண்ணிவிட்டு விட்டுருவேன். ஸோ அதுக்கப்புறம் துணியெல்லாம் மடித்து வச்சுட்டேன். இப்போல்லாம் வந்து சிலிண்டர் முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளாக வந்து அடுப்பில் தான் வச்சிட்ருக்கேன். இன்னொன்று இப்போல்லாம் ஏன்னே தெரியலை, ரொம்ப சீக்கிரமாக முழிப்பு வந்துடுது, என்னன்ட்டு தெரில. பட் காலையில் எழுந்திரிக்கிறது உண்மையாகவே சூப்பராக இருக்குது. அந்த டே ஃபுல்லாகவே நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு ஒரு ரீசன்ட் டேஸில் வந்து நம்ம வாழைப்பூ வந்து நம்மளோட கார்டன்லேருந்து எடுத்தோம்ல, ஸோ அதை எல்லாத்தையுமே அந்த கல்லான்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வாழைப்பூ வடை பண்ணலாம் அப்படின்ட்டு அதை எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிட்ருக்கேன் நைட்டே. ஸோ வாழைப்பூ வடை வந்துட்டு முந்தின நாள் நம்ம இப்போ இப்போவே வந்து பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வத்தல், இது ரெண்டையுமே ஊற போட்டுடலாம். ஊற போட்டு மறுநாள் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அது கூட ஒரு வெங்காயம், வெங்காயத்தை வந்து பல்லாரி வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது கூட இந்த வாழைப்பூவை கட் பண்ணியிருக்கோம்ல அதை அவிச்சு எடுத்துக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி நெரிச்சு நெரிச்சின்னு இருக்கும். ஸோ அதை அவிச்சு எடுத்து அதையுமே அது கூட சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி இது பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. வேறு இதில் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். அதை வந்து எண்ணெயில் போட்டு தட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். வேறு லெவலில் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு மூணு வத்தல், அதுக்கப்புறம் வந்து பருப்பு ஆட் பண்ணுறேன். நீங்கள் வத்தல் பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பச்சை மிளகாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வத்தல் ஏன் இது கூடயே போடுறோம் அப்படின்னா நல்லா ஃபைனாக அரைஞ்சிரும்.
அரைச்சி எடுத்துடலாம். அதனால் பருப்பு போட்டு கொஞ்சமாக பண்ணுறதுனால பருப்பு போட்டு இது பண்ணிக்கிறேன். ஸோ வந்து இப்போ கழுவாமல் போட்டு ஊற வச்சுருவேன். ஃபைனலாக வந்து கழுவி எடுத்துருவேன். வத்தல் மட்டும் நைஸாக எடுத்து அந்த மாதிரி தான் எப்பயுமே நான் அப்படி தான் பண்ணுவேன். உளுந்து நம்ம கூழுக்கு ஊற வச்சாலும் சரி, எப்போ இது பண்ணாலும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம இது பண்ணலாம் அப்படின்ட்டு ச பச்சை பட்டாணி இருக்குல்ல, ஸோ அந்த குழம்பு வைக்கலாம் அப்படின்னுட்டு வியாழக்க புதன்கிழமை நைட்டு இதெல்லாம் ரெடி பண்ணுறேன். வியாழக்கிழம வந்து காலையில் நம்ம வந்து இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னுட்டு. ஸோ வந்து அதுக்கப்புறம் கூழும் பண்ணலாம் அப்படின்ட்டு உளுந்து ஊற வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக பச்சரிசி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சுக்கு. ஸோ சுக்கை ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி அதையுமே ஊற வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இதையுமே நம்ம அப்படியே வந்துட்டு வச்சிடலாம். வியாழக்கிழம வந்து பச்சை பட்டாணி குழம்பு கிரேவி மாதிரி வைக்கலாம் அப்படின்றதுனால பச்சை பட்டாணியுமே ஊற வச்சுட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ப்ரெஷர் குக்கர் இல்லை, கேஸ் அடுப்பில் நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த லைக் இந்த பச்சை பட்டாணியாக இருக்கட்டும், சென்னாவாக இருக்கட்டும், மொச்சையாக இருக்கட்டும், இதெல்லாம் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். மட்டனாக இருக்கட்டும் எதுனாலும். பட் வந்து விறகடுப்பில் நம்ம வச்சுட்டு ஒரு வச்சுட்டு அப்புறம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நார்மலாக இங்கே அடுப்பில் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இங்கே வச்சிட்டோன்னா அது சீக்கிரமாகவே வெந்துடுது, நல்லா வெந்துடுது. ஸோ இனி வந்து சாப்பாடு மட்டும் சோறு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவிக்கிற ஐட்டங்கள் ரொம்ப டைம் ஆகும்ல, அதை எல்லாமே விறகுலேயே வைக்கலாம் அப்படின்ட்டு சும்மா தானே இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து என்ன தான் வந்து சிலிண்டர் இருந்தாலும் சாப்பாடு மட்டும் இல்லை வெந்நி மட்டும் இந்த மாதிரி இதெல்லாம் விஷயத்துக்கெலாம் வந்து விறகடுப்பு தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர்லாம் வந்து இந்த ஃபிஷ் கறி அப்புறம் மட்டன் செய்கிறாங்க, இல்லை சண்டே சமைக்கிறாங்க அப்படின்னா விறகடுப்பில் தான் செய்கிறாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு வீட்டில் பார்த்துருக்கேன். ரொம்ப அவங்க பார்க்குற ரொம்ப சிட்டியில் தான் இருக்கிறாங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக எல்லா வசதியுமே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்னும் மாறாமல் மாற்றாமல் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அது அவங்க அவங்க வீட்டில் அந்த மாதிரி பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் அதை எல்லாமே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிட்டேன். மணி பிளான்ட்லாம் அங்கங்கே வச்சுருந்தேன்ல, அது எல்லாமே நல்லா க்ரோ ஆயிடுச்சு. நான் கூட நினச்சேன் வருமா வராதா, நம்ம அவசரப்பட்டு இருக்கிற பிளான்ட்டை கட் பண்ணிட்டோமே, நல்லாவே வந்துருந்துச்சி. அப்புறம் நைட் வந்து ஹஸ்பண்ட் வந்து உளுந்த வடை, பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது கூட ஒரு சட்னியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டேன். ஸோ அந்த கிளிக் தான். அப்புறம் வந்து உங் நீங்கள் இந்த மாதிரி சிலிண்டர் அதிகமாக இது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது அவிக்கிறீங்க அந்த மாதிரினா கீழே இப்போ நான் வந்து பச்சை பட்டாணி வச்சுருக்கேன், மேலே வந்து வடை பண்ணுறதுக்கு அந்த இது இருக்குது இல்லையா, அதை வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதை அவிய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போடலாம் அப்படின்ட்டு அந்த கிளிக்கெல்லாம் கோலம் போட்டு சூரியன் வந்துட்டான், அவனையும் ஒரு வீடியோவாக எடுத்துகிட்டு இது நானாக கற்பனை பண்ணி இந்த கோலம் போட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் வந்துட்டு ஃபோன் பார்த்து போடுவீங்களா, இல்லை நீங்களாவே சும்மா உங்கள் க்ரியேட்டிவ் வச்சு போடுவீங்களா அப்படின்ட்டு ட்ரை பண்ணுங்கள். எனக்கெலாம் கோலமே போட தெரியாது, இங்கே வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு டே வந்து மாமியார் சொல்கிறாங்க கோலம் போடு அப்படின்ட்டு, எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டு ஒரே ஒரு கோலம் மட்டும் தெரியும், பட்டர்ஃப்ளை கோலம், அதை போட்டேன். அது வந்து ஸ்கூல் டேஸில் என் ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி கொடுத்தா. ஸோ அதை போட்டேன், அது நல்லாவே வந்துருந்துச்சி. ஃபஸ்ட்டு நாளே எனக்கு பாராட்டு, சூப்பராக இருக்க, அப்புறம் கோலமே தெரியாதுன்னு சொன்னேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்படியே அப்படியே வழுப்பியாச்சு. ஸோ இது வந்து ஆமணக்கு பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது எப்போவே நான் சீட் போட்டேன். சீட் போட்டு ரொம்ப நாள்கிட்ட ஆயிடுச்சு. நான் வந்த ஸ்டார்டிங்கில் போட்டேன், இப்போ தான் அது க்ரோ ஆகி வருது. ரொம்ப நீடு இருக்குது. நம்மளுக்கு அந்த ஆமணக்கு சீடும் தேவை, அந்த இலையுமே ஹேர் ஆயில் ரெடி பண்ணுவோம்ல அதுக்கு தேவை. அப்புறம் பிரண்டை இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு இடத்துல இருந்து சித்தியோட தோட்டத்து பக்கத்துலேருந்து எடுத்து வீட்டு பக்கத்தில் வச்சேன். முளைப்பனா தழுப்பனான்னு இருந்துச்சு, வந்துட்டான். ஸோ அதுவுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதான் அதுக்கப்புறம் சாதம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. இப்போ தான் வெயில் நல்லா அடிக்குதே, ஸோ அதனால் கொஞ்சம் வத்தல் பொடி, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஸோ அதையுமே சொலகில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ சிலிண்ட்ரு முடிஞ்சிருச்சா, காலையிலே வியாழக்கிழமை காலையிலே முடிஞ்சிருச்சு. குழம்பெல்லாம் வச்சு முடிக்கவும். ஸோ ஈவினிங் வந்து சாப்பாடு வைக்கணுமா, ஸோ சாப்பாடு வச்சுட்டு காலையில் வச்ச குழம்பே அந்த கிரேவியே நிறையவே இருந்தது, அதுவே போதுன்ட்டாங்க. ஸோ அதையுமே எடுத்து சூடு பண்ணிட்டு வச்சாச்சு. இது வந்து இன்றைக்கி இன்றைக்கி வந்து நாலு ஐம்பதுக்கு எழும்புனாங்க. நிலா கூட அந்த இருக்குது பாருங்கள், கொஞ்சமாக இருக்குது பாருங்கள். ஸோ எனக்கே ஏன் இவ்வளோ சீக்கிரம் எழுந்தோன்னு ஒன்றுமே புரியலை. ஸோ அந்த நிலாவெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், முத்தம் எல்லாம் இப்படி தான் இருக்குது. முற்றத்தில் பார்த்திங்கன்னா அந்த குப்பை அது இதுன்னு மரத்துலேருந்து விழுந்தது எல்லாம் இருக்கும். இனி தான் க்ளீன் பண்ணணும். அடுப்பு வந்து எரிச்சிட்டேன், எரிச்சு விட்டுருக்கேன். அந்த சைடு வந்து வெள்ளை சன்னாவும் கிழங்கும் வந்து அவிய போட்டிருக்கேன். இந்த பக்கம் சாதத்துக்கு வச்சுருக்கேன். அது அங்கே வேகிற கேப் கேப்பில் நம்ம வந்து இங்கே முத்தத்தெல்லாம் தொளிச்சிட்டு பெருக்கி விட்டுட்டு கோலமும் போட்டாச்சு. ஒரு டைப்பாக தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து சிவராத்திரியா, சிவராத்திரி எஸ், எல்லாருக்கும் ஹாப்பி சிவராத்திரி. சிவராத்திரின்னு சொல்லுவாங்க, நவராத்திரின்னு சொல்லுவாங்க, ரெண்டும் ஒன்றா வேறு வேறேன்னு எனக்கு தெரியலை, சிவராத்திரின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் ஹாஸ்டலில் இருக்கும்போது அந்த ஒன் டே ஃபுல்லாக ஃபாஸ்டிங் இருந்துட்டு அன்றைக்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருப்போம். ஆனால் ஏ நான் பிறந்த வீட்லேயும் சரி இங்கேயும் சரி அது பெரிய ஸ்பெஷலாக அப்படி இல்லை. காலையில் கோயிலுக்கு கூட போகலை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமனால வழக்கம் போல் விளக்கு மட்டும் பற்ற வச்சோம். ஸோ ஃபைனலி வந்து சன்னா மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு, அதாவது இப்போது நான் விளக்கெல்லாம் பற்ற வச்சுட்டு தான் ஆடியோ பேக்கே கொடுத்துட்ருக்கேன். ஸோ விளக்கு நான் ஆல்ரெடி நல்ல வேளை கழுவி வச்சுருந்தோம். ஸோ அந்த விளக்கு எல்லாமே வந்துட்டு வச்சு விளக்கு பொருத்திட்டு அந்த இருக்கிற பூ வச்சு இது பண்ணேன். திரியை காணுங்காணுன்னு தேடினேன், இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி முக்கியமானது எல்லாருக்குமே வந்து ஹாப்பி உமன்ஸ் டே. நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, ஒரு ஃபோர் கே வியூஸ் கிட்ட பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, ஒரு லைக் பண்ணுறதில்ல, கமெண்ட் பண்ணுறதில்ல. பட் பரவாயில்ல. ஆனால் எந்த ஏஜ் டைப்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு இருபது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் அதிகமாக வந்து பார்க்குறீங்க. அதுவும் உமன்ஸ் பார்க்குறீங்க, அதுவும் இந்தியா பீப்புள் வந்து அதிகமாக பார்க்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே நீங்கள் பார்க்குறீங்களே, என்னோடய வீடியோ பார்க்குறவங்க பார்க்காதவங்க எல்லாருக்குமே வந்து ஹாப்பி உமன்ஸ் டே. ஸோ இன்னொரு ஒரு இரங்கலான ஒரு விஷயம் வந்து ஆர்த்தி அந்த பொண்ணு அந்த பொண்ணு மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியுமே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அதாவது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்க்கு இன்வால்வ் பண்ணி டெத் ப டெத் ஆகியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எத்தனை தான் உமன்ஸ் டே கொண்டாடினாலும் இந்த விஷயங்கள் வந்து மாறலை, மறையலை. ஸோ இது வந்து கண்டிப்பாக மாறுமா அப்படின்றது கொஷின் மார்க் தான். ஆனால் நம்ம மாறலாம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக முடியும். நம்ம ஒரு உமனாக இருக்கோம் அப்படின்னா நம்மளும் மாறிட்டு நம்ம குழந்தைங்களையும் சேஃப்டியாக வச்சுக்கணும். என்ன தான் சேஃப்டியாக வச்சாலும் யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்றத விட இப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆர்த்தி பொண்ணுலாம் அவங்க பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நியூஸில் சொல்லியிருந்தாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி ஆண் குழந்தைங்க வளர்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு டோன்ட் டச்சுன்னு சொல்லிக் கொடுங்க. யாரையுமே தொட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் எப்படின்னா இப்போ இருக்கிற காலத்தில் வந்து குழந்தைங்க வந்து நம்மளை விட மெச்சூர்டாக நல்ல நாலேஜாக இப்போ இருக்கிற வேர்ல்டுக்கு அப்டேட்டாக இருக்காங்க. ஆனால் நம்ம என்னென்னா நம்மளோட மென்டாலிட்டிலே இருப்போம். நம்மளுக்கு என்ன இந்த வயசில் இதெல்லாம் தெரியவா செஞ்சிச்சு, இந்த பிள்ளைங்கள பாருங்களேன் இப்போவே எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கு அப்படின்றத விட இப்போ எல்லாமே அப்டேட் ஆகிட்ருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வளருவாங்க. இன்னொன்று பேரண்ட்ஸ் இன்வால்வ் அந்த மாதிரி கூட இருக்கலாம். நான் என்னோடய கருத்து என்னென்னா, சின்ன குழந்த அவளுக்கு இதெல்லாம் தெரியக்கூடாது, அவளுக்கு இதெல்லாம் வந்து புரிய வைக்க முடியாது, இதெல்லாம் தெரியக்கூடாது அப்படின்றத விட சின்ன குழந்தையிலேயே நீங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருங்க. அதாவது ரொம்ப இன்வால்வ் பண்ணி நான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை. இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்து ச ஏதாவது ஸ்வீட் தந்தாலோ இல்லை அவங்க ஜென்ட்ஸ் யாராவது தனியாக கூப்பிட்டாலோ கையை பிடிச்சாலோ உடனே யார்கிட்டயாவது போய் சொல்லணும். ஸ்கூல்லேயோ எங்கேயோ நடந்தாலுமே யார்கிட்டயாவது போய் சொல்லணும். இல்லைன்னா அம்மாக்கிட்ட சொல்லிடணும். யாராவது தனியாக கூப்பிட்டா போகக்கூடாது. அந்த மாதிரி இந்த மா இதை தான் பண்ணுவாங்க, உன்னை வந்து கையை ஒடிச்சிருவாங்க, இந்த மாதிரி சொல்லி அவங்கள நம்ம வந்து நம்மளுக்கு நம்மளுக்குள்ளே அவங்கள வச்சுக்கணும். இன்னொன்று, குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்வீட்டு ஒருத்தன் கொடுக்குறான்னா அந்த ஸ்வீட்டுக்காக அந்த முட்டாய்க்காக அந்த முட்டாய் பின்னாடி அந்த குழந்த போகுதுன்னா யோசிச்சு பாருங்களேன். நம்ம அந்த குழந்தைக்கு அந்த தேவையை வந்து மிச்சம் பண்ணி மிச்சம் விட்டு வச்சுருக்கோம். ஸோ அதை அந்த குழந்தைக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்கள் அந்த இதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு ஒரு ரூபாய் முட்டாய்க்காக அளந்து போய் போகாது இல்லையா? ஸோ நான் யாரையும் மென்ஷன் பண்ணி சொல்லலை.
ஸோ இந்த மாதிரியும் விஷயங்கள் நடக்கும். ஏன்னா நான்லாம் சின்ன பிள்ளையில யாரும் மிட்டாய் கொடுத்தா கூட அப்படியே வாயை பேன்னு பொளந்துட்டு போயிடுவேன். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், குழந்தைங்கள வந்து ஒரு தேவையை வ ஒரு தேவைன்னு அந்த குழந்தைக்கு இருந்துச்சுன்னா, லைக் இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன், ஒரு தேவைன்னு இருந்துச்சுன்னா இந்த தேவையை ஒருத்தவங்க பூர்த்தி செய்ய போகிறாங்க அப்படின்னா பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம்ல. ஸோ அதே மாதிரி தான் கொ நம்மளே அப்படி நினைக்கும் போது குழந்தைங்க மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? அதனால் குழந்தைங்களுக்கு என்ன தேவை இருக்கும்? அவங்க பென்சிலு பென்னு இந்த மாதிரி இருக்கும். லைக் ஸ்வீட்ஸு அவங்களுக்குன்னு ஒரு சின்ன நீங்களே கேட்டுருங்க, உனக்கு என்ன பாப்பா வேணும், இல்லை என்ன தம்பி வேணும், அந்த மாதிரி பேசுங்க. ஃபோன் ஃபோனு நம்ம ஃபோன்லேயே உட்காந்துட்ருக்கிறத விட கொஞ்சம் குழந்தைங்கக்கிட்ட அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரமாவது உட்காந்து பேசுங்க அவங்க கூட. அப்போ தான் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. இல்லைன்னா அம்மா எங்கே நம்மக்கிட்ட பேசுது, அம்மா அம்மா பாட்டில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ ஸோ இதுதான் எனக்கு பொறுத்த வரைக்கும் எத்தனை உமன்ஸ் டே வந்தாலும் அது ஒன்று தான். இன்னொன்று, இவ்வளோ பேர் இருக்கோம், மேரேஜ் ஆகிருக்கும், இல்லை நல்லா படிச்சிருப்போம். எனக்கெலாம் தெ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னை விட நல்லா படித்தவங்களா இருக்கட்டும், என்னை விட ஃபஸ்ட்டு கிளாஸில் பாஸ் ஆனவங்களாக இருக்கட்டும், ஹை லெவல் மார்க் எடுத்தவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து கல்யாணம் முடிச்சிட்டோம். எம்எஸ்சி வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு படித்தோம். பட் வந்து எல்லாருமே சும்மா மேரேஜ் ஆகி எல்லாருமே சும்மா தான் இருக்கோம். மேக்ஸிமம் எல்லாருமே சும்மா தான் இருக்கோம். கொஞ்சம் பேர் வந்து பிஎட் படிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறமும் அவங்க சும்மா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் நெகட்டிவாக பேசலை, ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். அதாவது ஏதாவது ஒரு பண்ணுங்கன்னா வேலைக்கு போகணும் அப்படின்றது இல்லை, பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றது இல்லை. ஸோ வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம ஹஸ்பண்டை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த டிபெண்ட் பண்ணுறோம்ல, அந்த ஒரு தேவைக்காக அடாப்ட் ஆகி இருக்கிறதையாவது நம்ம கம்மி பண்ணிக்கலாம். லைக் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது வந்து அவங்க நம்மளுக்காக செலவு பண்ணுவாங்கள்ல, வீட்டுக்குன்னு செலவு பண்ணுவாங்கள்ல, அந்த செலவுகளை எந்தெந்த விஷயங்களை நம்ம குறைச்சிக்கலாம். அதாவது நம்மளால் சம்பாதிக்க முடியல, வெளியே போக முடியலை, இல்லை அது தேவையில்லை, என் ஹஸ்பண்ட் நல்லா சம்பாதிக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் இருந்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த தேவைக்காக நம்ம பண்ணக்கூடிய செலவை கண்டிப்பாக கம்மி பண்ணலாம். இப்போ வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, வீட்டில் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா கார்டனிங் பண்ணலாம். ஸோ அதில் இருக்க வெஜிடபிள்ஸை வச்சு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு நீடட் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த சிலிண்டர் இதுக்கு கஞ்சத்தனம் அப்படி இல்லை, நம்ம வந்து புத்திசாலித்தனமாக யோசித்தோம் அப்படின்னா அதுவுமே உமன்ஸுக்கு ஒரு பவருன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த சிலிண்டர் இப்போ இது பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து சும்மா எல்லா பொருளையும் யூஸ் பண்ணிவிட்டு சும்மா அந்த இப்போ பாட்டிலெலாம் ஏதாவது நட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பாட்டிலை உடனே தூர போடாமல் அதில் ஏதாவது நம்ம வந்து க்ரியேட்டிவாக பண்ணலாமா, அந்த மாதிரி பண்ணலாம். க்ரியேட்டிவாக ஏதாவது யோசிக்கலாம். ஒரு விஷயங்கள் அதாவது யூஸ் அண்ட் த்ரோ அந்த மாதிரி இருந்தாலுமே அதுலேருந்து க்ரியேட்டிவாக வேறு என்ன பண்ணலாம் அந்த மாதிரி யோசிங்க. ஏன்னா நம்மலாம் வந்து உமன்ஸு. ஸோ அது இன்னொன்று வந்து.
தப்போ ரைட்டோ, அதாவது மேக்ஸிமம் உமன்ஸ்லாம் வந்து நான் பார்க்குற வரைக்கும் பேசுகிறதுக்கே வந்து பயந்துக்கிட்டு தயங்கிக்கிட்டு அவங்களுக்கு என்ன நினைப்பாங்களோ அப்படின்ட்டு. தப்போ ரைட்டோ ஃபஸ்ட்டு பேசிருங்க. அதுக்கப்புறம் அது தப்பாக ரைட்டான்ட்டு தப்பாக இருந்துச்சுன்னா சாரி அப்படின்றலாம், ரைட் இருந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம பேசுனா தான் நம்ம தரப்பில் என்ன இருக்குது அப்படின்ட்டு புரிய வைக்க முடியும். இன்னொன்று, நம்மளுக்கு ஒரு விஷயங்கள் வந்து ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டும், ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு அதில் இன் பிடிக்கவே செய்யாது. ஆனால் அவங்களுக்காக நம்ம பண்ணிகிட்ருப்போம். தயவு செஞ்சு அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. இருக்கிறது ஒரே லைஃபு. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லிடுங்க. எனக்கு இது பு இது பிடிக்கல, இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். நம்ம பொண்ணு நம்மளை விட எதிர்த்து பேசிட்டாலோ, இல்லை நம்ம ஒய்ஃப் இந்த மாதிரி எதிர்த்து பேசிட்டாலோ அப்படின்னு நினைக்கிற அந்த டைமில் நீங்கள் சொல்லி புரிய வைங்க. எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இதில் உங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சுன்னா அதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணலாம். சொல்லுறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது மற்றவங்களுக்காக வாழ்கிறத விட நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்துக்கோங்க. ஸோ அதுதான் அதுதான் வந்து ஏன்னா நான் வந்து அப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறேன். ஸோ அப்படி தான் வந்து இருக்கேனா அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹண்ட்ரடுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான் அப்படி இருக்கேன். நான் முன்னாடி வந்து எனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுவேன். லைக் இப்போ சாப்பாடு வைங்களேன், நான் எனக்கு பிடிச்சத சமைப்பேன். அதை தான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து சாப்பிடுவாங்க. அதே அப்படி தான். மேரேஜுக்கு மேரேஜுக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு பிடிச்சத விட ஹஸ்பண்டுக்கு என்ன பிடிக்கும், மாமியாருக்கு என்ன பிடிக்கும், ஹஸ்பண்டோட தம்பிக்கு என்ன பிடிக்கும், அந்த மாதிரி தான் வந்து பண்ணி சமைச்சிட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அடட் அடாப்ட் பண்ணிக்கிறோம் நம்மளை வந்து. ஸோ அது நம்ம குடும்ப ஸ்திரியாக ஆகிட்டோம் அப்படின்னா இப்படி தான் நம்ம வந்து மாறிக்கணும் அதில். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு பிடிச்சத சமைச்சி அவங்க சாப்பிடட்டும். சமைச்சி மீன்ஸ் நம்ம சமைச்சா அவங்க சாப்பிடட்டும். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதையும் நீங்களே சமைச்சி சாப்பிட்ருங்க. அதுக்காக அதையே சாப்பிடணுன்றதில்ல. அதை தான் நான் சொல்ல வரேன். சரி, ஓகே, ரொம்ப பேசுனா நீங்கள் வந்து காண்டாயிருவீங்க. கண்டிப்பாக வந்து என்னோடய தரப்பு இது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒரு உமன்ஸ் டே அதுவுமா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் உங்களோட தரப்பு என்னன்னு நான் புரிஞ்சிக்க முடியும். அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசலாமே. நம்ம நம்மளுக்குன்ட்டு ஒரு எவ்வளோ சோஷியல் மீடியாஸ் இருக்குது, எங்கெங்கேயோ போய் பேசுகிறத விட நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல. உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் வந்து என்னோடய கமெண்ட் செக்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் க்ளோ ஆயில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். தனி வீடியோ போடுறேன். Thank you.